வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட் டைம் ஷிப்ல இருந்து வீட்டுக்கு போன வீடியோ தான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் செக்இன்ல இருந்து போர்டிங் வரை இருக்க ஃபுல் ப்ராசஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வண்டி தான் நம்மளை ஷிப்ல இருந்து ஏர்போர்ட்டுக்கு ட்ராப் பண்ண கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம ரோம் க்ரூஸ் டெர்மினலில் இருக்கோம். இங்கேருந்து கிளம்ப போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி ஆகுது. சிவித்தவைக்க போர்ட்லேருந்து ரோம் ஏர்போர்ட் வரையும் போக போகிறோம். நைட்னால உங்களுக்கு வியூ எதுவும் காமிக்கல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏர்போர்ட் வந்துடும். இப்போ ஏர்போர்ட்டும் வந்துருச்சு.
ஏர்போர்ட் வந்தாச்சு, ரோம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இதுதான் ரோம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. நம்ம வந்து டெர்மினல் த்ரீ அங்கே போவோம் வாங்க. ஏர்போர்ட் உள்ளுக்குள்ளே வந்தாச்சு, ரோம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில். இப்போ நம்ம இந்த இது மாதிரி டிஜிட்டல் சேட்டை போய் பார்க்கணும். அதில் நம்மளோட ஃப்ளைட் நம்பரு, அது எந்த கேட்டில் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, போர்டிங் ஆயிடுச்சா இல்லாட்டி இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், எல்லா டீட்டெயிலும் போட்டிருப்பாங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். தோஹா ஃப்ளைட் வந்து டெர்மினல் த்ரீல gate number two one four. வாங்க டூ ஒன் ஃபோர் கேட்டுக்கு போவோம். கேட்டு டூ ஒன் ஃபோர் இங்கே தான் இருக்குது பாருங்கள், போட்டிருக்காங்களா. ஒன் நைன் சிக்ஸ்லேருந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் நம்ம போகிறது இங்கே தான் கத்தார். கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாங்க போய் செக்இன் பண்ணுவோம்.
பொதுவாக இன்டர்நேஷ்னல் இதுக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே வந்துடணும். இதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ செக்இன் பண்ணுறதுக்கு லைனில் வேகமாக இருக்கீங்களோ அதான் உங்களுக்கு ரொம்ப சேஃபு. ஏன்னா அடுத்து செக்யூரிட்டி இதுக்கு போகணும். செக்யூரிட்டி செக்கில் வந்து நிறையா கூட்டம் இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக செக்இன் ஃபாஸ்ட்டாக முடிக்கிறோமோ, இங்கே தான் போர்டிங் பாஸ் கொடுப்பாங்க. இங்கே தான் நம்ம மெயின் லக்கேஜ் எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போவோம். அதுக்கடுத்து அடுத்து செக்யூரிட்டி செக் இருக்கும். வாங்க அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்கிட்ட மொத்தம் நாலு லக்கேஜ் இருக்குது. இதில் ரெண்டு தான் ஹேண்ட் லக்கேஜ் சூஸ் பண்ணிடுவேன். இது ரெண்டையும் செக்இன் பண்ணுறப்ப மெயின் லக்கேஜில் போட்டு விட்ருவேன். இது வந்து நம்ம இந்தியா பாம்பே போகிறனால பாம்பேயில் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைன் அப்படியே பெருசாகிட்டே வந்துடும். வந்து இதே மாதிரி த்ரீ லைன்ஸ் எல்லா ஏர்வேஸ்லையுமே இருக்கும் செக்இன் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து பிஸ்னஸ் கிளாஸ்னால் பிஸ்னஸ் கிளாஸ் லைனில் நிற்கணும். வெப் செக்இன் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா வெறும் பேக் மட்டும் ட்ராப் பண்ணுறதுக்கு ரெண்டாவது லைனில் நிற்கணும். அடுத்து எக்கனாமிக் கிளாஸ்னால் எக்கனாமி லைனில் ரெடியாக நிற்கணும்.
கவுண்டரில் தான் நம்ம மெயின் லக்கேஜை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் லக்கேஜ் ப்ளஸ் போர்டிங் பாஸை வாங்கிட்டு போகணும். நம்ம இங்கே வைக்கிற லக்கேஜ் வந்து நம்ம ஃப்ளைட்டுக்கு வந்துடும்.
இப்போ போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு நம்ம. இப்போ அடுத்து வந்து செக்யூரிட்டி செக் போகணும். எயிட் ஃபார்ட்டி நம்ம இது கேட் மூடிடும். ஹேண்ட் லக்கேஜில் அன்னெசரி இது ஷார்ப் ஐட்டமு, அதே மாதிரி ஜுவல்லரிஸ் எதுவுமே கையில் ரொம்ப போடாதீங்க, வாட்ச்லாம் ரொம்ப கட்டாதீங்க, அதனால் ரொம்ப டிலே ஆகும் பொதுவாக. இப்போ நம்ம செக்யூரிட்டி செக் முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம போர்டிங் பாஸில் கேட் இருக்கும், அதை பார்த்து அது எங்கே இருக்குன்னு பார்த்து போகணும். நம்ம கேட் பார்த்தீங்கன்னா இ தேர்ட்டி த்ரீ, அதனால் இந்த இது ஏரோ எப்படி இருக்கோ அதை பார்த்து அங்கிட்டு போகணும். செக்யூரிட்டி செக் முடிஞ்சோடனே அடுத்து பாஸ்போர்ட் ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க. நம்ம வீசா இதெல்லாம் சரி பார்ப்பாங்க. அது இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்துமே பாஸ்போர்ட் ஸ்டாம்பிங்க்கு அடுத்து தான் இப்படி டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்கும்.
இங்கே தான் நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வாங்கிக்கலாம். சாக்லேட்ஸ் எல்லா கண்ட்ரிலையுமே இதே மாதிரி தான் இருக்கும். டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம கேஸை பார்த்தீங்கன்னாவே இப்போ டைம் எயிட் தேர்ட்டி ஆச்சு. நம்ம ஃப்ளைட் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு போர்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் டயத்தையும் பார்த்துக்கிட்டே எப்பயும் வாங்கினாலும் கரெக்டாக வாங்கிட்டு கரெக்டான டயத்துக்கு போர்டிங் கேட்டுக்கு போயிடணும். இல்லாட்டி கேட் க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா எல்லா ஏர்போர்ட்டுமே சிறுசாக இருக்காது. சில ஏர்போர்ட்லாம் இப்போ கத்தாரு, லண்டன்லாம் போனீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் டைம் ஆகும். நம்ம பார்க்குறதுக்கு டூ ஹவர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வாக்கிங் போயிட்டே இருந்தீங்கன்னா அதிலே டைம் கரெக்டாயிரும். அதனால் எப்பயுமே டயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம கேட்டு இ தேர்ட்டி த்ரீ இன்னும் அங்கே போகணும். பொதுவாக டியூட்டி ஃப்ரீயில் பார்க்குற எல்லா ஐட்டமுமே அழகாக தான் இருக்கும். ஆனால் ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஹையாக இருக்கும். இப்போ நானே ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன், இன்னும் நம்ம கேட் வரல. இதே மாதிரி தான் டயம் எடுக்கும். கூகுள் மேப் மாதிரி தான் இது. கஸ்டம்ஸை முடித்தோடனே பொதுவாக டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லி சுத்தலில் விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சுற்றி போயிட்டு இன்னும் நம்ம ரீச் ஆகலை, இன்னும் எஸ்கலேட்டர்லலாம் போகணும். இப்போயே டைம் எயிட் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. போர்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அடுத்து வந்து ட்ரெயினில் வேறு ஏறணும் பாருங்கள். அதான் வேகமாக போகணும். இங்கேருந்து இன்னொரு இது டெர்மினலுக்கு இந்த ட்ரெயின் கூட்டிகிட்டு போய்விடும். இது வந்து இன்டர் ஷட்டல் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்டே நம்ம ஸ்டேஷன் வந்து இ தேர்ட்டி த்ரீனால இப்போ வந்து இங்கேருந்து ஒரு ஷட்டல்னு சொல்லுவாங்க. இந்த வந்துருச்சு. இதை பிடிச்சி நம்ம அடுத்த ஸ்டேஷன். நம்ம ஷட்டல் வந்துருச்சு. கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. வாங்க உள்ளே ஏறுவோம். இதில் ஒரு ட்ராவல் பண்ணுவோம். ஏறியாச்சு. ஷட்டில் ஏறி உக்காந்தாச்சு. இது எப்படியும் ஒரு டிபெண்ட்ஸ் எவ்வளோ தூரமோ அவ்வளோ நேரம் ஆகும். இந்த ஷட்டில் வந்து நம்ம இப்போ கேட் நம்பர் இ தேர்ட்டி த்ரீக்கு போய் இறக்கி விடும். இங்கே இறங்கி இங்கேருந்து போகணும். வாங்க போவோம். ஃபைனலாக நம்ம கேட் வந்தாச்சு. போர்டிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோன் பை ஜோனாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ஜோன் ஒன்று போகுது, நம்ம ஜோன் டூ, அதால் வெயிட் பண்ணுவோம். இதுதான் நம்ம ஃப்ளைட் பண்ண போகிற ஃப்ளைட்டு. கத்தார் ஏர்வேஸ் ரெடியாக நிற்கிது. பேக்கேஜ் லக்கேஜ் எல்லாம் இப்போ லோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அங்கே செக்இன் பண்ண லக்கேஜ் எல்லாமே இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பெல்ட்டு அந்த பெல்ட்டை வச்சு மேலே உள்ளுக்குள்ளே லோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
எல்லாம் நம்ம ஃப்ளைட் உள்ளுக்குள்ள வந்தாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்டர்நேஷனல் ஃப்ளைட்டில் எப்படி செக் இன் பண்ணி ஃப்ளைட்டில் போர்டிங் ஆகுதுன்றது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் ஃப்ளை பண்ண போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த சாப்பாடை சாப்பிட்டு தூங்க போகிறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.